இது வந்து வெளியே பாத்ரூம், நியூ ஃபிட்டிங்ஸ். நான் பேசன் செட் பண்ணது ஜான்சன். இதுதான் பாய், பெயிண்டர் பாய். பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. எஃப்சிபி ஃபிட்டிங்ஸ். இது வந்து ஸ்டார்டர் போடுங்க, ஸ்டார்டருக்கு. என்ன பாய்?
சுவிட்ச் போர்டில் வெடிச்சிட போதுங்க.
வெடிச்சா அடிச்சுட்டு போ. இவர் தான் நம்ம மேஸ்திரிண்ணா. லால்பேட்டை ஜாக்கு பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டிங்க எந்த சாக்குலையா? நான் நோண்ணா போனா காரை போட்டது போனோம், வீட்டுக்கு போய் தூங்கினா போனோம். என்னது வீட்டில் போய் தூங்குனா?
அந்த அக்கா தான் புரியுண்ணா.
இந்த அக்கா பிடிக்கல. படித்த வாட்டர் லைன். மழை தண்ணி. ஐயோ லீக் ஆகுதா? சரி சிமெண்ட்டா?
முஸ்தபா வா மாட்டலாம்.
என்ன குமார, ஃபேன் மாட்டலாமா?
எடுத்துட்டியா?
செட் பண்ணிட்டியா? இன்னொரு ஃபேனை செட் பண்ண ஒயிட் கலரா? ஏன் குமாரா, ஒயிட் கலர் செட் பண்ணுறியா இல்லை அப்புறம் மாட்டி செட் பண்ணிடலாமா? செட் பண்ண கையோட ஒரே இதாக மாட்டிடலாம். ஒயரு குமாரே, அது பைப்பு பாரு, 2 அடி பைப் வாங்கிட்டு வந்துருப்பான். அந்த ஒயிட் கலருக்கு வந்து 2 அடி பைப் போட்டு ஒயரு உள்ளே விட்டு போட்டு விட்டுரு. அது வெள்ளை கலர் பெயிண்ட் அடிச்சுக்கிறாங்களா ஒயிட் கலர் ஃபேனுக்கு? அது ப்ரௌன் கலர் பைப் தான் இருக்குது.
தண்ணி திறந்து விட்டா போகும். இதா சேம்பரு கட்டியாச்சு. சோஃபா எல்லாம் முடிஞ்சுது. என்னோட இன்ஷால்லா கிளம்ப போகிறோம் ஆத்தூருக்கு. அவ்வளோதான். சர்வீஸ் பாக்ஸ் அவர் தான் நம்ம இன்ஜினியரு. காசே தர மாட்டேங்கிறாரு, சிரிச்சிட்டு இருப்பார். என்னை போட்டு உயிர் வாங்குறாரு. என்னை போட்டு உயிர் வாங்குற ஒரே ஆள் அவர் தான். என்னங்க இருக்கிற வீடியோலாம் அனுப்பிச்சி விட்றோம். ஃபுல்லாக அனுப்பிச்சி விட்டா வீடு ஃபுல்லாக எடுத்துருக்கான். இவர் தான் எங்கள் இன்ஜினியர். பார்த்துங்க, என்னை போட்டு உயிர் எடுக்கிறாரு. எந்த இன்ஜினியரும் என்னை உயிர் எடுத்ததில்லை வாழ்க்கையில். நான் எல்லா இன்ஜினியரையும் பார்த்துட்டேன், இவர் தான் என் உயிர் எடுத்துட்டு. பாய் முடிஞ்சதா?
முடியலைங்க.
பட்டி பார்த்துட்டீங்களா இல்லையா?
என்ன பார்த்தாச்சு?
நம்ம
பிள்ளைங்க போடுது பாய்.
இது எதுக்கு பாய் இந்த சேனல்லாம்? டோருக்கு எதுக்கா? ஜன்னலுக்கா?
ஜன்னலுக்கு தான் வச்சுருக்காங்க.
இதான் கிட்ஸ் ரூமு. பையன் மேலே படுத்துக்குவான், சின்ன பையன். ஃபாதர் மதர் கீழே படுத்துக்குவாங்க. பாய் வந்து நம்ம நல்லா வேலை பெயிண்ட் அடிப்பார். கூப்பிடுங்க, ஆத்தூருக்கு வேணும். நம்ம ஆத்தூர் வரைக்கும் தான். நம்ம
எங்க காசு கொடுத்தா.
காசு கொடுத்தாங்கன்னாலும் வருவீங்களா? குமார மாட்டிட்டியா? குமாரியா மாட்டிட்டியா? என்ன ஒரு ரெக்கை இவ்வளோ பெருசு வருது? 1400 எம்எம்மா? சும்மா பறக்கும் ஃபேனு. ஒயிட் கலரா? ரெண்டாவது ஒயிட் கலர். அது ஒயிட் கலர் பெயிண்ட் அடித்தா சூப்பராக இருக்குது. அந்த ஃபேனுக்கு ஒயிட் கலர் இருக்குது.